அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலயங்களுக்கு செல்கின்றோம், அங்கே தேங்காய் உடைக்கின்றோம். அது எதற்காக அந்த தேங்காய் உடைக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ஒரு காலத்துல ஒரு இளைஞன் ஒருவன் ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால குழி தோண்டிட்டு இருக்கான். அப்படி குழி தோண்டி கொண்டிருக்கின்ற பொழுது அங்க நங்கு நங்கு நங்குன்னு சத்தம் கேட்டது. கேட்ட உடனே என்னடா சத்தம் கேக்குன்னு நினைச்சிட்டு பிள்ளையாரப்பன்ட்ட வேண்டுதான். பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, இது புதையலா மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு 108 தேங்காய் உடைக்கேன் அப்படின்னு வேண்டியிருந்தான். வேண்டி என்ன செய்தான்னா தோண்டி எடுத்து பார்க்க புதையலே கிடைச்சிருது. பிள்ளையாரப்பா, உன்கிட்ட 108 தேங்காய் உடைக்கேன்னு சொன்ன உடனே எனக்கு புதையலா மாத்தி தந்துட்டியே பெரிய பிள்ளையாரப்பா, உனக்கு நான் 108 தேங்காய் உடைக்கேன் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்தவனுக்கு பிறகு அவனுக்கு மனசு மாறிடுது. 108 தேங்காய் உடைக்கணும்னா நம்ம கையெல்லாம் வலிக்கும், இது தேவையா, சரி ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிருவோம் பிள்ளையாருக்காக வேண்டி அப்படின்ட்டு வந்து கடை வீதியில வந்து தேங்காய் விலை என்னன்னு கேட்கேன். அப்போ தேங்காய் விலை என்னன்னு கேட்கப்போ அவங்க 20 ரூபா சொல்றாங்க. என்னது, தேங்காய்க்கு 20 ரூபாயா? விலை கொடுத்தா தேங்காய் வாங்கணும், அந்த சூழ்நிலை மாறிடுச்சா, சரி எங்கேயாச்சும் தேங்காய் ஓசியில கிடைக்கான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு வரேன். வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு ஆற்றங்கரை, ஆற்றங்கரை ஓரத்துல ஒரு வளைந்த தென்னை மரம். அந்த தென்னை மரத்து மேல ஏறி இந்த தேங்காயை பிடிங்கிறேன்னு சொல்லி அந்த வளைந்த தென்னை மரத்தை அப்படி பிடிக்கான். பிடிச்ச உடனே அந்த பிடி என்ன செஞ்சிருந்தானா விட்டுருதான். விட்டுட்டு தேங்காயை பிடிங்கிட்டு தொங்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படியாச்சும் தப்பிக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ அந்த வழியாக ஒரு ஒட்டகம் மேய்த்து கொண்டிருக்கிறவர் வர்றாரு. வந்தவொடனே, ஒட்டகக்காரா ஒட்டகக்காரா, இந்த ஒட்டகத்து மேல நின்று என்னை எப்படியாச்சும் காப்பாத்திரு, நீ காப்பாத்திருங்கியா அப்படின்னு சொல்லி வேண்டுதான். சரி பாவப்பட்டு அவர் என்ன செய்தார்னா அந்த ஒட்டகத்தின் மீது நின்று அந்த அவனை போய் அவன் காலை போய் பிடிக்காது, ஒட்டகம் நகண்டு போயிருது. உடனே அவன் இவன் தேங்காயை மேல பிடிச்சிட்டு இருக்கான், அவன் காலை ஒட்டகக்காரன் பிடிச்சிட்டு இருக்கான், ரெண்டு பேரும் தொங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு யானைக்காரர் வர்றாரு. யானைக்காரர் வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும், ஐயா யானைக்காரரே யானைக்காரரே, உங்க யானை மேல நின்று எங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்திருங்கயா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி யானைக்காரன் சரி காப்பாத்திருவோமே அப்படின்னு சொல்லிட்டு மேல ஏறி யானை மேல நின்று அவங்க காலை பிடிக்காரு. யானையும் நகர்ந்து போயிருது. நகர்ந்து போன உடனே இவங்க அப்படியே தொங்கிட்டே இருக்காங்க. தொங்கிக் கொண்டே இருக்கின்ற பொழுது அவன் மேலே உள்ள பிடியை விட்டுட்டானா மூணு பேரும் ஆத்துக்குள்ளதான் விழணும், வேற வழியே கிடையாது. அப்போ கீழே உள்ள யானைக்காரர் சொல்றாரு, எப்பா மேல பிடிச்சிருக்கானே புடிய விட்டுறாத, இல்லை உனக்கு நான் ஒரு 1 லட்ச ரூபா பணம் தாரேன், ஆனா புடிய மட்டும் நல்லா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதே போல ஒட்டக்கால் சொல்றாரு, எப்பா நல்லா புடிய பிடிச்சிக்கோ, எனக்கு ஒரு 5 ஏக்கர் இடம் இருக்கு, அதை உன் பேர்ல எழுதி தந்திருந்தேன், புடிய மட்டும் விட்டுறாத, விட்டுட்டேன்னா நம்ம 3 பேரும் ஆத்துக்குள்ள வெள்ளத்தோட வெள்ளமா போயிடுவோம்ப்பா, எங்களுக்கு நீச்சல் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவன் மேல பிடிச்சிட்டு இருக்கிறவன் நினைச்சு பார்த்தான், ஓஹோ அவர் வந்து 1 லட்ச ரூபா பணம் தரேங்காரு, அடுத்து 5 ஏக்கர் நிலம் தரேங்காங்க, அப்போ நமக்கு வேற புதையல் வேற இருக்கு, எல்லாம் சேர்த்தா நமக்கு எவ்வளவு கிடைக்கும், இம்புட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கையை விட்டான். 3 பேருமே என்ன செஞ்சாங்கன்னா ஆத்துக்குள்ளே விழுந்து வெள்ளத்தோடு வெள்ளமாக போய்விட்டார்கள். ஒரு மனிதன் பேராசைப்பட்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையானது அப்படியே பாதியிலே முடிந்துவிடும். இன்னொன்று, பேராசைப்படுறவனுக்கு உதவி செய்ய போனாலும் நமக்கு துன்பம் வரும் என்பதை இது நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட கதை என்றாலும், ஆலயத்திலே அவன் தேங்காய் உடைக்க வேண்டும் என்று நினைத்தானே, அந்த தேங்காய் எதற்காக ஆலயத்திலே உடைக்கப்படுகின்றது என்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா மேல அதே பச்சை மட்டை இருக்கும், அதுக்கு நடுவுல நார்கள் இருக்கும், அதை தாண்டி உள்ள என்ன செய்யும்னா சிரட்டை போன்ற அந்த கடினமான பகுதி இருக்கும். இப்போ இந்த பச்சை மட்டையை நீக்கி அந்த நார்களையெல்லாம் நீக்கிவிட்டு அந்த சிரட்டை இருக்கக்கூடிய கடின பகுதியை உடைத்தோம் என்று சொன்னால் நாம் பயன்படுத்தக்கூடிய, நமக்கு பயன்படக்கூடிய அந்த தேங்காய் நமக்கு கிடைக்கும். அன்பர்களே, இந்த மேல இருக்கக்கூடிய அந்த பச்சை மட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பச்சை மட்டை வந்து மாயை என்று சொல்லப்படக்கூடிய மலம். அதே போல நடுவில் இருக்கக்கூடிய நார்கள் இருக்கிறதே அது கர்ம வினைகள், அதை நம்மளை விடாம இறுக்கி பிடித்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு அடியில் இருக்கின்ற பார்த்தீங்களா சிரட்டை, அந்த சிரட்டை போன்ற கடினத்தன்மை வாய்ந்த அந்த பொருள் வந்து ஆணவ மலமாக இருக்கின்றது. எனவே அந்த ஆணவ மலம் எப்பொழுதுமே நம்மோடு ஒட்டி கொண்டே இருக்கின்றது. அப்போ அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மும்மலங்களாக இருக்கக்கூடிய சிரட்டை, நாறு, அந்த பச்சை மட்டை மூன்றையும் நீக்கினால் எப்படி நமக்கு பயன் தரக்கூடிய அந்த தேங்காய் கிடைக்கின்றதோ, அதே போல இந்த ஆன்மாவோடு ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மும்மலங்களும் ஒட்டிக்கொண்டே இருக்கின்றது. இந்த மும்மலங்களை எவன் ஒருவன் நீக்குகின்றானோ, எப்படி மட்டையும் நாரையும் சிரட்டையும் நீக்குகின்ற பொழுது நமக்கு தேங்காய் கிடைக்கின்றதோ, அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மும்மலங்களை எவன் ஒருவன் நீக்குகின்றானோ அவனே இறைவன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெண்மையான பயன் தரக்கூடிய நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய நமக்கு அருள் செய்யக்கூடிய அந்த பகவானை காண முடியும். எனவே ஏதோ கோயிலிலே தேங்காய் உடைக்கின்றோம், அதை பிரசாதமாக வீட்டிற்கு கொண்டு வருகின்றோம், சட்னி வைக்கின்றோம் என்றெல்லாம் இல்லாமல் அந்த தேங்காயை உடைக்கின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய மும்மலத்தையும் நீக்க வேண்டும். இந்த மும்மலமும் நம்மை விட்டு நீங்கினது என்று சொன்னால் வெண்மையான தேங்காய் போல உண்மையான பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எனவே மெய்யன்பர்களாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த இறைவனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.